ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இந்த விருது வந்து என்னை விட அவருக்கு வந்து கிடைச்சா அதுதான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு bumrah சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து பண்ணியிருக்காரு. ஒரு கேப்டனாக பார்த்தீங்க அப்படின்னா bumrah வேற லெவலில் வந்து மிரட்டி இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். bumrah வுக்கு டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து virat kohli கேப்டன் பொறுப்புலேருந்து விலகுனதுக்கு பிறகு அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்பு வந்து கிடைக்கும். ரோஹித் வந்து ஆடாத சமயத்தில் அந்த மாதிரி சமயத்தில் தனக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையுமே பார்த்தீங்கன்னா bumrah வந்து ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லணும். அதே மாதிரி இப்போ வந்து இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வெளியில், அதாவது வந்து அவுட் சைடு ஏஷியா, இந்தியான்னு கூட இல்லை, ஆசியா கண்டத்துக்கு வெளியில் போயிட்டு அதிக ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வந்து ஜெயிச்சது அப்படின்னு பார்க்குறப்ப 2019 பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்டா 318 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுவும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் இப்போல்லாம் 2019 டைம்லலாம் அவங்க அந்தளவுக்கு ஃபார்ம் கிடையாது. இப்போவும் டெஸ்ட்டில் வெஸ்ட் இண்டீஸ் பெரிய ஃபார்மில் வந்து கிடையாது. பட் அதை தாண்டி ஒரு ஃபார்மான டீம்னு பார்க்குறப்ப நம்ம வந்து இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா 279 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்போம். அது வந்து எப்போனா 1986 தான். அதெல்லாம் ரீசெண்டாக நடந்தது கிடையாது. இப்போ ரீசெண்டாக நடந்ததில் செமையான ரெக்கார்டு அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாவது இடத்த வந்து இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான 295 ரன்களை இந்தியா வந்து ஜெயிச்சது வந்து ரெண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. அப்போ வந்து இதற்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா bumrah வினுடைய மிரட்டலான ஒரு பந்து வீச்சை நம்ம வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து சொல்லணும். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வந்து bumrah பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் மேட்சஸ்னு பார்க்குறப்போ bumrah வந்து 8 மேட்சஸ்ல வந்து ஆடி இருக்காரு. அதில் 40 விக்கெட் வந்து கைப்பற்றியிருக்காரு. 5 விக்கெட்டை பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை வந்து கைப்பற்றியிருக்காரு. ரோஹித் இல்லாமல் bumrah இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காரு. bumrah வந்து கேப்டன் பொறுப்பை டெஸ்ட்டில் என்கிட்டே வந்து கொடுங்க, நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இந்திய அணியை வந்து கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி கேப்டன் பொறுப்புக்காக தான் வந்து காத்திருக்காரு. தனக்கு கிடைச்ச பலம் வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ணியும் வந்திருக்காரு. அந்த வகையில் மேன் ஆஃப் the match விருது வந்து bumrah வுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 5 விக்கெட்ஸை வந்து bumrah வந்து கைப்பற்றியிருப்பார். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்லையுமே bumrah பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். ரன்னு வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அதனால தான் வந்து bumrah வுக்கு மேன் ஆஃப் the match விருது வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ தனக்கு கிடைச்ச விருதை virat kohli க்கு வந்து bumrah வந்து கொடுத்துருப்பாரு. அதற்கான காரணத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெரிய மிஸ்டேக் பண்ண பார்த்தேன். சில நேரங்களில் வாஷிங்டன் சுந்தரை வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நான் வந்து யூஸ் பண்ணலான்னு சொன்னப்ப virat kohli தான் வந்து என்னை தடுத்தாரு. தொடர்ந்து வேகப்பந்து வீச்சாளர்களை மட்டும் வந்து யூஸ் பண்ணு, ஸ்பின்னர் வந்து இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து அவர் வந்து அட்வைஸ் பண்ணாரு. அந்த சமயத்தில் நானும் வந்து ஸ்பின்னரை வந்து யூஸ் பண்ணல. ஆஸ்திரேலிய அணியில் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. அதே மாதிரி virat kohli செஞ்சுரி அடித்த உடனே அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் வந்து பேட் பிடிச்சிருக்கலாம், நாலாவது நாளில் கூட அவர் வந்து பேட்டிங் வந்து ஆடி இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே KOHLI தான் வந்து டிக்ளேர் பண்ண சொல்லி என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணார். நாங்கள் டிக்ளேர் பண்ண உடனே மூணாவது நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு 4 ஓவர்லேயே எங்களுக்கு வந்து ஒரு 3 விக்கெட் வந்து கிடச்சிது. அப்போ வந்து முக்கியமான சமயங்களில் virat kohli எனக்கு ரொம்ப பக்கபலமாக வந்து இருந்திருக்காரு. ரோஹித் இருந்தால் என்ன எனக்கு பண்ணுவாரோ அது எல்லாத்தையுமே virat kohli எனக்கு வந்து பண்ணார். முக்கியமான டிசிஷன்ஸு, பேட்டிங் ஆர்டர் எல்லாமே வந்து virat kohli தான் வந்து சூஸ் பண்ணார். அந்த வகையில் வந்து இந்த விருது வந்து எனக்கு கிடைச்சதை விட virat kohli க்கு வந்து கிடைச்சாதான் அது வந்து சரியான ஒன்றா வந்து இருக்கும். ஏன்னா வந்து உண்மையான கேப்டன் வந்து அவர் தான். அவர் எடுத்த சில டிசிஷன்ஸ் தான் இந்தியா ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு KOHLI கிட்ட தூக்கி விருதை வந்து bumrah வந்து கொடுத்துருப்பாரு. நன்றி.